வணக்கம் அன்பார்ந்த தோழர்களே, உழைக்கும் மக்களே. நோபல் பரிசு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உலகளவில் அது மிகப்பெரிய ஒரு விருதாக கருதப்படுகின்றது. நோபல் என்ற ஒரு விஞ்ஞானியின் பெயரால் அது கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு நெதன்யாகு, அதாவது இஸ்ரேலினுடைய அதிபர், பாலஸ்தீனத்தின் மீது ஒரு இன அழிப்பு போரை நடத்துகின்ற இந்த நபர் அமெரிக்காவினுடைய தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்கார். என்ன ட்ரம்ப் என்ன விஞ்ஞானியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்ல, அதற்காக இல்ல. ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும்னு சொன்னா எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்றார். அதாவது உலகம் முழுவதும் அமைதியை நிலைநாட்டுவதற்காக விரும்பிய ட்ரம்ப்புக்கு கொடுக்கணுமா? யார் சொல்றது? இங்க ஒரு அமைதி, ஒரு பெரிய அமைதியான ஆள் தான், அமைதியை விரும்புறவர் தான். இரண்டு பேர்களுமே உலகம் முழுவதும் மிக கொடூரமான போர்களை நடத்துகின்ற நபர்கள், போர்கள் நடத்துவதற்கு பல்வேறு வகையில் உதவி செய்பவர்கள். நெதன்யாகு என்று சொல்லக்கூடிய நபர் இன அழிப்பு போரை நாம் பார்த்தோம், மிக கொடூரமாக நடத்தி வருகின்றார். குழந்தைகளை கொலை செய்கின்ற அளவுக்கு மிக மோசமாக. அப்ப இந்த ட்ரம்ப் யாரு? அமெரிக்கா என்ற நாடு உலகம் முழுவதுமே தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான, சந்தையை தன் வசம் கைப்பற்றி வைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையில் பல்வேறு நாடுகளின் மீது திட்டமிட்டு பல பொய்யான காரணங்களை சொல்லி போர் தொடுக்கின்றது தான் அவனோட வேலையே. அப்படிப்பட்ட நாட்டினுடைய ட்ரம்ப் யாரு? அவரும் இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் மீதான தாக்குதல் இஸ்ரேலுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர். அந்த போரை நடத்தணும், பாலஸ்தீனத்தை முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருந்தவர் அவர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுமான போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போரை இன்னைக்கு வரைக்கும் விடாம வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அமெரிக்கா என்ற அந்த மேலாதிக்க நாடு, அதனுடைய அதிபர் ஒரு போர் வெறியன். அவருக்கு கொடுக்க சொல்லி இன்னொரு போர் வெறியன் வந்து ரெஃபர் பண்றார். ஆனா உலகம் முழுவதிலும் மக்கள் வந்து இந்த ரெண்டு போர் குற்றவாளிகளையும் அம்பலப்படுத்தி கோடிக்கணக்கான மக்கள் அனைத்து நாடுகளிலும் போராடுகின்றார்கள். அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது. சொல்றாங்க இல்லையா, சூடு சொரண வெக்கம் இருக்காடான்ற மாதிரி. எப்படி இவங்க எல்லாம் வந்து அதிபரா இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. அதாவது பஞ்சை போட்டு நெருப்பை மறைப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ குற்றவாளி, போர் குற்றவாளி என்பது உலகம் முழுவதும் மக்கள் என்று உன்னை வந்து காரி உமிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் நோபல் பரிசு கொண்டா என்ன அர்த்தம்? அது அமெரிக்கா நோபல் பரிசு, அதை வச்சு அந்த உன் குற்றத்தை மறைச்சிட முடியும்னு நினைக்கிறான். அதற்கு முன்பு ஒபாமா, பராக் ஒபாமா என்கின்ற இதே அமெரிக்க அதிபருக்கும் இந்த நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு 2009ஆம் ஆண்டு. 2009ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரை ஈராக் ஆப்கான்களில் ஒரு ஆக்கிரமிப்பு போரை அமெரிக்கா நடத்தி கொண்டிருந்தது. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள், அப்பாவி மக்கள் உட்பட கொலை செய்யப்பட்டார்கள்.
அப்படி செஞ்ச ஒபாமாவுக்கும் இதே அமைதிக்கான நோபல் பரிசு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வியட்நாமில், அதாவது அமெரிக்காவினுடைய போர் ஆலோசகராக இருந்த ஒரு நபர் வியட்நாம் மீது போர் தொடுத்து அங்கே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்து அந்த நாட்டின் செல்வங்களை எல்லாம் அழித்தொழித்தார்கள். அந்த நபருக்கும் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. நோபல் பரிசு கொடுத்ததுக்கு பிறகும் வியட்நாம் மீது போர் தொடுக்கிற வேலை செஞ்சான். இப்ப இது போன்ற போர் குற்றவாளிகளுக்கு, சர்வதேச அளவில் கைது செய்து தண்டிக்கப்பட வேண்டிய இந்த குற்றவாளிகளுக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் என்ன காரணம் என்றால், இவர்கள் தங்கள் குற்றங்களை இதன் மூலமாக மறைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். முதலாளித்துவ உலகம் என்பது இது போன்ற குற்றவாளிகளை நல்லவர்களாக காண்பிப்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கின்றார்கள். ஆனால் மக்கள் யாரும் நம்ப போவதும் இல்லை. இதுதான் நடக்குதுங்க. இன்றைக்கு இந்த வருஷம் வந்து இவருக்கு ரெஃபர் பண்றதுக்கு முன்னாலே அவருக்கு வெனிசுலாவினுடைய மரியா கொரினா என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துட்டாங்க. அவரை பற்றியும் சொல்ல வேண்டும் என்றால், இன்று இருக்கக்கூடிய இடதுசாரி அரசை வந்து இது மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கின்ற நபராக இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே ஏகாதிபத்திய உலகம், முதலாளித்துவ உலகம் என்பது இது போன்ற பெரிய விருதுகளை உண்மையான விஞ்ஞானிகளுக்கு கொடுத்து கௌரவிப்பது என்பதை தாண்டி இது போன்ற போர் குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.